ஸ்ரீ குருப்யோ நம, பரமகுருப்யோ நம, ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியேப்யோ நம. ஆவலுடன் ஒவ்வொரு குருவாரமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளினுடைய ஸ்ரீ அப்பண்ணாச்சாரியார் எழுதிய ராகவேந்திர குரு ஸ்தோத்திரத்தினுடைய அற்புதமான விளக்கங்கள் எண்ணில் அடங்காத ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. எனக்கே ராகவேந்திரர் அப்படி ஒரு அருளை எனக்கு செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் இத்தனை அர்த்தங்களா, இத்தனை விஷயங்கள் அதில் பொதிந்து கிடக்கின்றனவா என்று வியந்து போகிறேன். அந்த வியப்பின் மேலிட்டில் தான் உங்களுக்கான பதிவுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். இரண்டு ஸ்லோகங்களை கடந்த வாரங்களில் மூன்று பதிவுகளில் நாம் பார்த்தோம். இப்பொழுது அடுத்த ஸ்லோகம், ஸ்ரீராகவேந்திர சகல பிரதாதா. சகல பிரதாதா அனைத்தையும் நல்குபவர். தருபவர் என்பதை விட நல்குதல் என்பது இன்னும் கொஞ்சம் நன்றாக இருக்கும். அந்த வார்த்தை நல்குபவர், அதாவது பிரதாதா, சகல என்றால் அனைத்தையும், சகல பிரதாதா என்றால் அனைத்தையும் தருபவர். ஏன் இந்த மாதிரி ஒரு சொற்றொடரை, இந்த வார்த்தையை கையாண்டார் அப்பண்ணாச்சாரியார் அவர்கள் என்றால், மற்ற யதிகளெல்லாம், யதிசிரேஷ்டர்களெல்லாம் ஒரு சில யதிகள் நீங்கள் பிரார்த்தித்தால் ஞானத்தை மாத்திரம் தருபவர்கள். ஒரு சில சுவாமிஜிகளை எல்லாம் நீங்கள் பிருந்தாவனஸ்தர்களை எல்லாம் பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு இகபர சுகங்களை தருவார்கள். ஒரு சிலர் மோட்சத்தை தருவதற்கான பலன்களை தருவார்கள். ஆனால் ராகவேந்திர சுவாமிகள் அப்படி அல்ல. நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அது நியாயமானதான விஷயமாக இருந்தால் அதை அப்படியே தந்து விடுவார். எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டால் ஞானத்தை தருவார். எனக்கு பொன் பொருள் வேண்டும், ஆடை ஆபரணங்கள் வேண்டும், வீடு வாசல் வேண்டும், வண்டி வாகனங்கள் வேண்டும், திருமணமாக வேண்டியிருக்கிறது, புத்திர சந்தானமாக வேண்டியிருக்கிறது என்று கேட்டால் அதையும் தருவார். ஆனால் என்ன விஷயம்னா, இதற்கு முன்பிருந்த சுவாமி சுவாமிஜிக்களோ இல்லை அதற்கு பின்பு வந்தவர்களோ இவர்களெல்லாம் நீங்கள் எது கேட்கிறீர்களோ அதை அவர்கள் தருவதற்கான நிலை இருந்தால் மாத்திரம் தருவார்கள். அதுவும் முக்காவாசி எல்லா சுவாமிஜிகளும் ஞானத்தை தருபவர்கள். அது அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். ராகவேந்திரர் அப்படி இல்லை. இகபர சுகங்கள், அதாவது இந்த வாழ்க்கையில லௌகீகத்துக்கு தேவையானது வேணுமே, வெறும் ஞானத்தை மாத்திரம் வச்சுக்கிட்டா இந்த உலக இயக்கத்துக்கு உண்டான பொன் பொருள் ஆபரணம் வீடு வாகனம் வேணுமே, அதை தராரு. நியாயமானதான் தான் தராரு. அதனாலதான் ஸ்ரீராகவேந்திர சகல பிரதாதா. சகல பிரதாத்தா என்ன அருமையான வரி பாருங்க.
ஸ்வபாத கஞ்ச, இனி படிக்கும் பொழுது அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு படிக்கணும். ஸ்வபாத கஞ்ச, ஸ்வபாத அவருடைய பாதங்களை, அந்த இடத்துல அதான் அர்த்தம். ஸ்வபாத கஞ்ச பாத கமலங்களை, கஞ்சம்னா பா கமலம் தாமரை. அப்ப அவருடைய திருப்பாத தாமரைகளை, ஸ்வபாத கஞ்ச துவய பக்தி மத்யஹ, அவருடைய திருப்பாதங்களை யாரெல்லாம் நினைத்து சரணாகதி அடைந்து, குருவே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு வியாதிகள் இருக்கிறது, இதை யாரும் தீர்க்க முடியாமல் இருக்கிறது, மருத்துவர்கள் கூட கைவிட்டு விட்டார்கள், காட் ஒன்லி நோஸ் என்று மருத்துவர்களே சொல்லுகிறார்கள், நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டுவிட்டீர்களானால் உடனே பக்தர்களுக்காக அள்ளி வழங்கக்கூடியவர். அதனால தானே எழுநூறு வருடங்கள் பிருந்தாவனத்திலேயே உட்கார்ந்து தன்னுடைய புண்ணிய பலன்களெல்லாம் கொடுத்துட்றேங்கிறார். முன்னூற்றம்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த இடைமத்திய காலத்துல நாம் வாழ்றோங்கிறதே நமக்கு ஒரு பெருமை. அப்ப ஸ்வபாத கஞ்ச துவயபக்தி மத்யஹ, அந்த பாத கமலங்களை யாரெல்லாம் பிரார்த்தித்து சரணாகதி அடைந்து விடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ. அகாத்ரி சம்பேதன, அகாத்ரி, அகாத்ரின்னா அந்த இந்திரன் என்ன செய்தான், ஒரு சமயம் மலைகளுக்கெல்லாம் இறக்கைகள் இருந்தது. அந்த இறக்கைகள் இருந்ததால மலைகள்லாம் வானளாவிய அளவில் பறந்து போய் முனிவர்கள் ஆசிரமங்கள் கிராமங்கள் ஊர்களில் போய் உக்காந்துக்குச்சு. அந்த இடமெல்லாம் நாசமானதுங்கிறதால வன் இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால அந்த மலைகளினுடைய இறக்கைகளை எல்லாம் வெட்டி தள்ளி வீழ்த்தினான். அதில் தப்பிச்சது தான் ஒரு மலை நமக்கு சுந்தரகாண்டத்தில் வருது, மைனாக மலை. அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹா. சம்பேதன பேதம் பண்றது, அந்த ரக்கை இறக்கைகளை எப்படி பேதம் பண்ணாரோ அது போல இந்த பூலோகத்திலே இருக்கக்கூடிய இந்திரனை போன்றவர் ராகவேந்திர சுவாமிகள். என்னன்னா கையில வஜ்ராயுதத்தை அவர் வச்சிருந்தார் இந்திரன், இவர் ஒரு வஜ்ராயுதம் வச்சிருக்கிறார். என்ன வஜ்ராயுதம்னா திருஷ்டி, திருஷ்டி வஜ்ரஹா, தன்னுடைய பார்வையாலேயே எந்த மலைகளை பண்றாரு? அகன பாவம், அகாத்ரி என்றால் பாவ மூட்டைகள், பாவ மலைகள். நமக்கு இருக்கிறதே பிரச்சனையே அதுதானே. ஜன்மாந்திர பாவ மூட்டைகளை சேர்த்து கொண்டே வருகிறோம். இந்த ஜென்மத்தில் புதுசாக ஒவ்வொரு நாளும் பாவங்களை சேர்க்கிறோம். எல்லா பாவங்களும் சேருது. அதனால தான் பாவங்கள் சஞ்சித்த கர்மா அப்படிங்கிறோம். அதாவது தீர்க்க முடியாத பாவங்கள்லாம் அடுத்த ஜென்மாவுக்கு கண்டினியூ ஆகுது. ஏன்னா நாம் ஸ்டோரேஜ் வச்சுக்கிறது தான். இப்போ கூகுள் ஸ்டோரேஜ், செல் மொபைலில் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வருது பாருங்கள், அது மாதிரி இங்கே ஸ்டோரேஜ் ஃபுல். அப்போ அதை என்ன பண்ணுறது? அடுத்த ஜென்மால நாம் கழிக்கணும். ஆனால் ஒரே செகண்டில் பாவ மூட்டைங்களை கழிக்கக்கூடிய வல்லமை உடையவராக இருப்பது யாருன்னா ராகவேந்திர சுவாமிகளை தான். அகன்னா பாவம், அகாத்ரி என்றால் பாவமலை, சின் மவுண்டைன்ங்கிறாங்க. அகாத்ரி சம்பேதன, அதை வெட்டி வீழ்த்தக்கூடிய திருஷ்டி வஜ்ரஹ. கையில் ஆயுதமெல்லாம் எதுவும் இல்லை ராகவேந்திரருக்கு.
பார்வை ஒன்றே போதும். அதனாலதான் மகான்களினுடைய பார்வை படணும்னு அங்க ஆண்டாண்டு காலமா அந்த விஷயங்களை சொல்றாங்க. அதனாலதான் மகான்கள் எங்காவது வந்தா அந்த தரிசனம் பண்ணணும், அவருடைய பார்வை தீட்சண்யம் நமக்கு மேல பட்டா போ கூட போதும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சதுக்கு காரணம் இதுதான். கடைக்கண் பார்வை பட்டால் போதுமேன்னு உதிக்கின்ற செங்கதிர்னு பாடல்ல அபிராமி அந்தாதியில வருது பாருங்க. கடைக்கண்களே, அந்த க்ஷண நேரத்தில் இப்படி பார்த்தாருன்னா அந்த பார்வை கூட போதும். அதனாலதான் குருவாரங்கள்ல ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்துக்கு முன்பு கண்களில் நீர் மல்க நாம் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி இந்த ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் பண்ணணும். ஏன் அவ்வளவு தூரம் சொல்றேன்னா அதுதான். அதனாலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு இடத்துல சொல்றாரு, யாருக்கெல்லாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது, இறை பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்களில் நீர் மல்குகிறதோ வருகிறதோ அவர்களுக்கு ஜென்மா கிடையாதுங்கிறார். நாம சாதாரணமா ஏதோ பிரார்த்தனை வச்சோமா பண்ணோமா எழுந்து வந்துட்டோமா, எதுவும் ராகவேந்திரர் செய்யல மற்ற சுவாமிகள் செய்யல என்ன பிரயோஜனம் இல்லை. நாம உள்ளம் உருகணும், அந்த பாதங்களை சரணாகதி ஆகிடணும். அதனால தான் டோட்டல் சரண்டருங்கிறது நம்ம இந்து சனாதன தர்மத்திலே சொல்லி வைத்தார்கள். எல்லா இடத்துலையும் அதான் பாருங்க. ஸ்வபாத கஞ்சத்வய பக்தி மத்யஹ அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ. பார்வை என்கின்ற வஜ்ராயுதத்தால் இவற்றையெல்லாம் செய்ய வல்லமை படைத்தவராக ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார் என்று அந்த ஸ்லோகம் சொல்கிறது. அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ க்ஷமா சுரேந்திரோ வதுமாம் சதாயம். க்ஷம என்றால் மன்னித்தல் அல்ல இந்த இடத்துல, க்ஷம என்றால் பூமி. க்ஷமா சுரேந்திரோ என்றால் பூமியில் இருக்கக்கூடிய இந்திரனை, தேவலோக இந்திரனை போன்று பூமியில் இருக்கக்கூடிய இந்திரனாக விளங்குபவர் ராகவேந்திரர் அவர்கள். க்ஷமா சுரேந்திரோ வதுமாம் சதாயம். திருப்பி சொல்றார், ஸ்ரீராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச. நாம அவர் பாதத்தை சரணடைஞ்சா ராகவேந்திரர் பாதத்தை, ராகவேந்திரர் ஸ்ரீ ஹரிவாயுவினுடைய பாதங்களை சரணடைகிறார். ஹரிபாத கஞ்ச நிஷேவனால் லப்த. என்ன பண்ணார் தெரியுங்களா? சரணடைஞ்சி சரணடைஞ்சி ஸ்ரீ ஹரிபாதனா இந்த இடத்துல ராமர், அவர் தானே மூலராமரை பூஜிக்கிறார் இல்லையா? மூலராமரை சரணடைஞ்சி சரணடைஞ்சி என்ன கை கண்டு இருக்கிறார்னா ஹரிபாத கஞ்ச நிஷேவனால் லப்த. லப்தம்னு அடையிறது, நிஷேவனால் லப்த சமஸ்த சம்பத்து. அவர் அடைஞ்சிருக்கிறாரு. நீங்க சமஸ்த சம்பத்தை அடையிறது இருக்கட்டும், அப்புறம் நீங்க அவர்கிட்ட கேட்டா கொடுக்கணும்ல. இப்ப ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் இருந்தா தானே கொடுக்க முடியும். ஒருத்தர்கிட்ட பணம் இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஒருத்தர்கிட்ட ஞானம் இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். ஒருத்தர்கிட்ட பலம் இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு அதை செலவு பண்ண முடியும். ராகவேந்திரர் என்ன பண்றாரு? ராமரை, மூலராமரை பிரார்த்தித்து பிரார்த்தித்து ஒவ்வொரு நாளும் பூஜித்து சமஸ்த சம்பத்தை அடைந்திருக்கிறார். அனைத்து சம்பத். ஆனா அவருக்கு அது அவசியம் இல்லை. அவர் சம்சாரியா இருந்தப்பயே எதையும் அடையல. முதல் பாட்டில் சொல்லியிருக்க பாருங்க, எப்படி நின்னுட்டார் அந்த திருடன் உள்ள நுழைஞ்சதும் கௌபீன தாரியா நின்னாரு. அது எப்படி இருந்தது? பாவி ராகவேந்திரரா வர்றதை காட்டின காட்டினது. அதாவது பின்னாடி இவர் ஃபியூச்சர்ல சன்னியாசி ஆகிறத இன்னைக்கே காட்டினதுன்னு எழுதுறாரு. அதனால சமஸ்த சம்பத்தை என்ன செய்யறது யோசிச்சார். அதுதான் அகாத்ரி சம் அதில் அரிபாத கஞ்ச நிஷேவனால் லப்த சமஸ்த சம்பத் தேவஸ்வபாவோ. அவர் எந்த ஸ்வபாவத்தில் பிறந்தவர், அவதாரம் எடுத்தவர்? சங்கு கர்ணர். பிரம்மதேவரனுடைய பூஜைக்கு மலர்களை நித்தியம் கொண்டு வந்து தருபவர். ஒரு நாள் காலம் காலம் தாழ்த்தி கொண்டு வந்ததால் அவருக்கு பூலோகத்தில் பிறக்கணும்னு பிரம்மா உத்தரவு போட்டாராம். நமக்கு நல்லதுதான் ஆச்சு, ராகவேந்திரர் கிடைச்சார். சங்கு கர்ணர்லேருந்து பாஹ்லீகராஜர், இது பிரகல்லாதர், பிரகல்லாதர்லேருந்து பாக்லீகராஜர், பாக்லீகராஜர்லேருந்து வியாசர், ஸ்ரீ வியாசராஜர், வியாசராஜர்லேருந்து ராகவேந்திரர், இப்படி கிடைச்சது அவதாரம். அதனால தான் தேவஸ்வபாவம், தேவர்கள் தேவர்களினுடைய சங்குகர்ணனுடைய சுவாவத்தை உடையவரான ராகவேந்திரர் தேவஸ்வபாவோ திவிஜத்ருமோயம். திவிஜத்ருமோயம்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கல்ப விருட்சத்தை போன்றவர். அதனால தான் ராகவேந்திர சுவாமிகளுடைய ஸ்லோகத்தில் வருது, பின்னாடி சொல்ல போறோம். காமதேனுவாகவும் கல்ப விருட்சமாகவும் விளங்கக்கூடியவர், கேட்டதை தரக்கூடியவர். கேட்டதை எப்படி தருகிறார்? அங்கதானே சொன்ன கொஞ்சம் முன்னாடி, சமஸ்த சம்பத்தை அடைந்திருக்கிறார். அதனால் நீங்கள் கேட்டதையெல்லாம் தரவல்ல தன்மை உடையவராக விளங்குகிறார். தவ சக்தி அப்படிப்பட்டதாக அவருடையது இருக்கிறது. அந்த அந்த இடத்திலே அதை நாம் இஷ்டப்பிரதோமே சததம் ச பூயாத், நம்முடைய இஷ்ட பிராப்திகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவராக ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார் என்று அந்த இடம் வரை சொல்லி அடுத்த வாரத்திலே பவ்யஸ்வரூபோ பவதுக்கதூல சங்காக்னிசரிய சுகதைரியசாலி சமஸ்த துஷ்ட கிரக நிகிரகேசோ துரத்யயோப பிளவசிந்து சேதுஹு. எப்படி நமக்கு பாலமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் தாண்டி கடப்பதற்கு பாலமாக இருக்கிறார் என்பதை அடுத்த வார பதிவிலே பார்க்கலாம். நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். கிருஷ்ணார்ப்பணமஸ்து.